அப்படிங்கிற அளவில் வருவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்ஸ் வந்து அவங்க எதிர்பார்த்த மார்க்ஸ் டென்த்தில் இல்லை. ஸோ +1 போகிறதுக்கு சில பேர் வந்து சில கரெக்டான குரூப்ஸ் கிடச்சி போயிடுவாங்க. சில பேர் வந்து டென்த்துலேயே நிப்பாட்டி +1 +2 படிக்காமல் வேறு இடத்துக்கு அப்படியே மாறுறதுக்கான வாய்ப்பு சில மாணவ மாணவிகளுக்கு சிம்ம ராசிக்கு உண்டு. டென்த்து முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்து +1 +2 போக மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350க்கு மேலே 400க்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு மேலே அடுத்தது +1க்கு எனக்கு இந்த குரூப் எனக்கு வேண்டாம், நான் டென்த்துக்கு அப்புறம் இது நான் வேறு ஏதாவது ஒரு டிப்ளமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு லைன்லலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் படிப்பு சம்மந்தமான விஷயங்களை கவனமாக இருங்க. படிப்பு என்ன படிக்கணுங்கிறதுல. அதுலேயும் சிம்மராசி பொறுத்த அளவுக்கு இந்த ராகு புக்தி சில புக்திகள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் படிப்பு ரொம்ப தடைப்படுற மாதிரியான சில சூழ்நிலைகள் வரும். இல்லை ஃபீஸ் எல்லாம் கட்டி எல்லாம் ரெடியாக இருக்கும், ஆனால் ஸ்கூலுக்கு போக முடியாது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் வரும். கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம். சீட்டு போடுறேன், பக்கத்தில் கடன் வாங்குறேன், வீட்டுக்காரருக்கு தெரியாமல் வாங்குறேன், மாமனார் மாமியாருக்கு தெரியாமல்